வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கக்கூடிய DTCP approved site 4 send வந்து சேலுக்கு வந்துருக்குங்க. 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த லேஅவுட்டுக்குள்ளே மார்க்கெட் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அவசரங்கிறனால ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு தராங்க. மொத்தம் 4 சென்ட்டு சேர்த்து 4 லட்ச ரூபாய்க்கு தராங்க. அர்ஜென்ட் சேல் சைட்டுங்க. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றினா எல்லா தகவலும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம் டு பல்லடம் போகிற ரோட்லைங்க. பல்லடம் கொச்சின் பைபாஸ்லேருந்து கரெக்டாக 4வது கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு லொக்கேட் வந்துடலாம், ரீச் ஆகிடலாம். Location map கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எந்த ரோடுன்னு கேட்டிங்கன்னா காரணம்பேட்டையிலேருந்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா கரடியாவி ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் மாதிரி சவுத் சைடில் போகிறோங்க. காமநாயக்கன்பாளையம் கரடியாவி டு காமநாயக்கன்பாளையம் போகிற வழியில் கரெக்டாக 4 கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம், கே கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊர் வந்து வருங்க. அந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். லேஅவுட் பேர் வந்து ஸ்ரீ சக்தி கார்டன், DTCP approved சைட்டுங்க. 4 சென்ட் வரும் சைட்டு. 2 லட்ச ரூபா பக்கம் மார்க்கெட் இருக்குது. 1.75 ரூபாய்க்கு தாராளமாக போகும். அர்ஜென்ட்டுங்கிறனால இந்த ரேட்டுக்கு தராங்க. சென்ட் வந்து வெறும் ஒரே 1 லட்ச ரூபா தான். ரோடு குத்தல் அப்படி எதுவுமே கிடையாது. Clear site. இன்னொக்கா அந்த சைட்டு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். கரடியாவி, அதாவது பல்லடம் செட்டிப்பாளையம் ரோட்லேருந்து ரைட் சைடில் கரடியாவி ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடில் கட் பண்ணி வந்தீங்கன்னா கே கிருஷ்ணாபுரங்க. பல்லடம் தாலுக்காவை சேர்ந்தது, திருப்பூர் மாவட்டம். சென்ட் வந்து 1 லட்ச ரூபாங்க. 1.75 ரூபாய்க்கு 2 ரூபா பக்கம் தாராளமாக போகும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க சூப்பர் ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு அவசர சூழ்நிலைனாலும் இந்த ரேட்டுக்கு தராங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒன்று புதுசாக ஆகிருக்கு. வேர் ஹவுஸு நிறைய ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியா. ஏக்கராவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க இந்த ஏரியாவில். இந்த லெஃப்ட் சைடில் இருக்க லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்த லேஅவுட்டில் 4000 ரூபா 4 ரூபாய்க்கு மேலே தான் சைட் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டுங்கனால இந்த ரேட்டுக்கு தராங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணது வந்து இந்த சைட் வந்து ஒரு 10 டேஸ்க்கு மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்காதுங்க. இதே மாதிரி நான் போகிற அர்ஜென்ட் சேலுக்கு வர ப்ராப்பர்ட்டிஸ்லாம் டெய்லி ஒரு வீடியோ போட்டு தான் இருக்கேங்க. வந்தால் போடுவேன். அது போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனடியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கே கிருஷ்ணாபுரம் ஜங்ஷனுங்க. இந்த ஃபோர் கார்னரில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சக்தி கார்டன் போர்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து உள்ளே கட் பண்ணி வரணும். சைட் நம்பர் வந்து 61ங்க. South facing site. Road வந்து 25 அடி ரோடுங்க. டிடிசிபி ரெகுலைஸ் பண்ணி அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்காங்க.
இப்போ இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. ஸ்ரீ சக்தி கார்டன் அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தீங்கன்னா சைட்டில் கல்லில் வந்து நம்பர் போட்டுருவாங்க. அதை வச்சு நீங்கள் சைட்டை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபா, 4 சென்ட் சேர்த்து மொத்தம் 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனலாக. நீங்கள் எப்போ வேணாலும் சைட்டில் போய் பார்க்கலாம். சைட்டில் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், Location map attach பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை பற்றி வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அர்ஜென்ட் சேல்க்கிற ப்ராப்பர்ட்டிஸில் வந்து அடிக்கடி போடுவேங்க நம்ம சேனலில். நான் போட்டால் வந்து சீக்கிரமாக சேல் ஆயிரும். நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு உடனடியாக வரும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும் நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸோடது. சைட்டில் கல் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்டேஜ் வந்து 35 அடி பக்கம் அகலம் வரும். 4 சென்ட்டுக்கும் ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருக்கும். ஒரு சென்ட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபாங்க. கிரைய லிமிட் வந்து பல்லடத்தில் கிரையம் பண்ண வேண்டி வரும். தெற்கு பார்த்த சைட்டுங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.